அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பண கஷ்டம் மன கஷ்டம் தீருவதற்காக ஒரு எளிய பரிகாரம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் வெறும் வெற்றிலை கொண்டு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், செலவே இல்லாமல் செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்வதனால உங்கள் குடும்பத்தில் பண கஷ்டம் மன கஷ்டம் பெருமளவு குறையும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போது இந்த பண கஷ்டம் மன கஷ்டம் தீருவதற்காக என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து வெற்றிலை தீர்த்தம், அதாவது இந்த வெற்றிலை தீர்த்தம் எப்படி செய்வது, எந்த நாளில் செய்கிறது, என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக நிறைய வீடுகளில் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக தவறாமல் பூஜை செய்வாங்க. மற்ற நாட்களில் செய்கிறத விட வெள்ளிக்கிழமை பூஜை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக நடக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை ஒரு சிலர் காலையிலேயே அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு சிலர் விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து காலை நேரத்தில் வழிபாடு செய்வாங்க. இப்போது அந்த வழிபாடை தொடங்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு எப்படியும் வெற்றிலை வாங்குவீங்க. வெற்றிலை வாங்கி வச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு ஒரு வெற்றிலை அல்லது இரண்டு வெற்றிலை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பிக்சரில் காட்டியிருக்கிற மாதிரி ஒன்று பித்தளை செம்பு இல்லைன்னா செம்பில் ஏதாவது ஒரு செம்பு பாத்திரம் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அதில் தண்ணீர் நிரப்பி இந்த வெற்றிலை நான் இந்த பிக்சரில் காட்டியிருக்க மாதிரி அதுக்குள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்குள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து நல்லா ஒரு இயற்கையான மஞ்சளாக இருந்தால் ரொம்ப நல்லது. மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் கொஞ்சம், அப்புறம் நன்னாரி வேர் ரெண்டு, இது எல்லாமே அந்த இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அந்த நீங்கள் ரெடி பண்ணுற அந்த தீர்த்தத்துக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும். அடுத்து நம்ம மாலை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வெள்ளிக்கிழமை பூஜை விளக்கேற்றி பூஜை பண்ணுவோம். அப்போ பூஜை செஞ்சதுக்கப்புறம் கற்பூரம்லாம் வீட்டில் ஆரத்தி காட்டினதுக்கு பிறகு இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஒரு மணமாக மாறியிருக்கும். அந்த தண்ணியோடு கலந்து அந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் வீட்டில் எல்லா அறைகளிலுமே தெளித்து விடுங்க. எல்லா மூலை முடுக்குகள் எல்லா இடங்களிலுமே தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளித்து விடும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேறி நம்ம வீடு வந்து ரொம்பவுமே லக்ஷ்மி கடாட்சியமாக மாறும். அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தீர்த்தம் வெற்றிலை தீர்த்தம் தெளிக்க தெளிக்க உங்கள் வீட்டில் தெளிச்சு தெளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாற்றம் ஆகிறது உங்களுக்கு தெரியும்.
மேலும் இந்த வெற்றிலை தீர்த்தம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அப்போவும் இந்த வெற்றிலை தீர்த்தத்தை ரெடி பண்ணி உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தெளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவு, தொழில் வந்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். இன்னும் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு என்ன பிரச்சனை இருந்தாலும் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பண கஷ்டம், கடன் எல்லாமே எல்லா பிரச்சனையுமே குறைஞ்சிட்டே வரும். இது வந்து அனுபவபூர்வமான ஒரு பரிகாரம். நான் வந்து லைஃப்பில் வந்து தெரிஞ்சு செஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பரிகாரம். கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நன்மை ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற நல்ல தகவல்கள் அனைத்துமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.